இந்திய சுதந்திர போராட்ட வீரர் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் 14/10/1905ஆம் ஆண்டு கே. சங்கரநாராயணன் ஆசாரியார் அவர்களுக்கும் பூரணத்தம்மாள் அம்மையார் அவர்களுக்கும் மகனாக பிறந்தார். பின்னர் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்களின் குடும்பத்தினர் விருதுநகர் மாவட்டத்திற்கு குடிபெயர்ந்தனர். அங்குள்ள சத்திரிய நாடார் பள்ளியில் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்கள் ஆரம்பகால கல்வியை பயின்றார். அப்பொழுது அவருடன் பயின்ற கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்களுக்கும் நட்பு ஏற்பட்டு இருவரும் மிக நெருங்கிய நண்பர்களாகினர். கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்களுக்கும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுக்கும் பள்ளி படிப்பில் இருந்த ஆர்வத்தை விட நாட்டு நடப்பில் ஆர்வம் அதிகமாக இருந்தது. காந்தியடிகளின் சுதந்திர போராட்டத்தை பார்த்து இருவருக்குள்ளும் சுதந்திர போராட்ட தீ பற்றி எரிய ஆரம்பித்தது. கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்களும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் சேர்ந்து பல்வேறு சுதந்திர போராட்டங்களில் பங்கு பெற்றனர். இதனால் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் அவர்களும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் விருதுநகர் இரட்டையர்கள் என அனைவராலும் அழைக்கப்பட்டனர். காந்தியடிகள் மேற்கொண்ட அறவழி போராட்டங்கள் முத்துசாமி ஆசாரியார் அவர்களுக்குள் தானும் நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது. மேலும் முத்துசாமி ஆசாரியார் அவர்களுக்கு சுதந்திரம் எனும் நெருப்பு பற்றி எரிய காரணமாக அமைந்த நிகழ்வு 1919ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆகும். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எனும் பெரும் கொடூர நிகழ்வு பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் எனும் இடத்தில் 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி அன்று நிகழ்த்தப்பட்டது. ஆங்கிலேய அரசின் அடக்குமுறை மற்றும் ரவுலட் சட்டங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் கொந்தளித்து எழுந்தனர். இதனால் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஜாலியன் வாலாபாக் எனுமிடத்தில் ஒன்று கூடி போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டு அங்கு ஒன்று கூடினர். இதை பொறுத்து கொள்ள முடியாத ஆங்கிலேய அரசு அவர்களை தனது இராணுவத்தால் சுட்டுத் தள்ள முடிவெடுத்தது. ஆங்கிலேய இராணுவம் ஜாலியன் வாலாபாக்கில் கூடிய மக்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியது. இதில் பல நூறு பேர் உயிரிழந்தனர், பலர் படுகாயமடைந்தனர். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எனும் இந்த கொடூர நிகழ்வானது கே.எஸ். முத்துசாமி ஆசாரியார் ஐயா அவர்களின் மனதிற்குள் சுதந்திர போராட்டம் எனும் நெருப்பு பற்றி எரிய காரணமாக அமைந்தது. ஆங்கில அரசின் அடக்குமுறையை எதிர்த்து 1920இல் மகாத்மா காந்தியடிகளால் ஒத்துழையாமை இயக்கம் துவங்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் கே.எஸ். முத்துசாமி ஆசாரியாரும் கர்ம வீரர் காமராஜரும் கலந்து கொள்ளப் போவதாக தெரிவித்தனர். அப்போது இவர்கள் இருவருக்கும் வயது கே.எஸ். முத்துசாமி ஆசாரியாரின் வயது 15, கர்ம வீரர் காமராஜரின் வயது 17 ஆகும். ஆகவே அவர்களின் வயதை காரணம் காட்டி மதுரை மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மறுத்துவிட்டனர்.